உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது அன்பு சகோதர சகோதரிகளையும் பெரியோர்களையும் இந்த யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இந்த தகவல் உங்களுக்கானது என்பது உங்களுக்கே தெரியும். இதில் ராசி பலன் அப்படின்னு சொல்கிறத விட உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான கருத்துக்கள், வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான கருத்துக்கள், முக்கியமான பதிவுகள், அது என்னுடைய அனுபவ கருத்துக்களாக இருக்கும், சான்றோர்களுக்குரிய முக்கியமான கருத்துக்களாக இருக்கும். கற்றது கையளவு, கல்லாத உலகளவு என்பார்கள். உங்களோடு நான் கற்று வைத்துள்ள முக்கியமான நிகழ்வுகளை, நிகழ்ச்சிகளை, காரியங்களை உங்களோடு பகிர்ந்து நீங்கள் நலம் பெற வேண்டிதான் இதுக்கு arthamulla jothidam என்ற ஒரு பெயர் வைத்திருக்கேன். இது arthamulla jothidam. இந்த அடிப்படையில் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் பணம் என்ற தேவை, அது இல்லைன்னா உலகம் இல்லை. பஞ்சபூதத்தையும் இறைவன் படைத்து பணம் என்ற ஒன்றை வைத்து மட்டும்தான் இந்த உலகத்தில் நம்மளை இயக்கிக் கொண்டிருக்கிறார். அந்த பணம் தேடல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல முக்கியமான ஒரு நிகழ்வு இருக்கிறது. நாள் செய்வதை நல்லோர் செய்யார், ஆள் செய்யாததை நாள் செய்யும் என்பார்கள். அப்ப நாள் செய்வதை நல்லோர் செய்யார், ஆள் செய்யாததை நாள் செய்யும் என்றால் நாள் என்பது என்ன? முக்கியமான பதிவு. எளிமையா உங்களோடு வந்து சேர்ந்து இந்த பதிவை நீங்க பார்த்து உங்களால் முடிந்த அளவுக்கு கடைபிடித்து வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டியதான் இந்த பதிவு. ஏனென்றால் நான் படித்த முதல் புஸ்தகம் அதிர்ஷ்ட விஞ்ஞானம் என்ற ஒரு புஸ்தகம். பண்டிட் சேதுராமன் ஐயா அவர்கள் எழுதி உலக மக்களுக்காக கொடுத்த ஒரு நூல். அதிர்ஷ்ட விஞ்ஞானம் என்ற பொருள் என்னன்னா, நமக்கான அதிர்ஷ்ட எண். நாள் செய்வதை நல்லோர் செய்யார்னா ஒவ்வொரு காரியத்தையும் ஒரு நல்ல நாள் பார்த்து செய்வதில் நமக்கு என்ன கஷ்டம் வந்துடும். காரியம் என்ற ஒரு எண்ணம் இருந்தாலே அது முக்கியமான நிகழ்ச்சி அல்லது வாழ்நாள் முழுசும் இருக்கக்கூடிய ஒரு சம்பவம் அப்படின்னு தான் அர்த்தம். அது வந்து ஒரு வேலையில் ஜாயின் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு இன்டர்வியூவில் அட்டன் பண்ணுறதா இருக்கட்டும், சுப நிகழ்ச்சிகள் நடத்துகிறதா இருக்கட்டும், முக்கியமாக திருமணம் நடத்துகிறதா இருக்கட்டும், புதியவர்களுடைய சந்திப்பு, தொலைதூர பயணம், ஏன் எல்லோரும் இன்றைக்கி தமிழ்நாட்டில் லாட்டரி டிக்கெட் இல்லை அப்படின்னாலும் கேரளாவில் லாட்டரி டிக்கெட் இருக்குது. அதையும் நம்ம விரும்பி வாங்க தான் செய்கிறோம் ஏதோ ஒரு வகையில். ஏன்னா அது வந்து பொய் இல்லை. அதே மாதிரி அதில் வந்து நமக்கு எதுவும் குற்றங்கள் வரப்போகிறதில்லை. விழுந்தால் வீட்டிற்கு, விழாவிட்டால் நாட்டிற்குன்னு சொல்கிற மாதிரி லாட்டரி டிக்கெட். அதை கூட நாம் வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு நல்ல நாள் பார்த்தும் வாங்கலாம், நல்ல எண் பார்த்து வாங்கலாம். இப்போ உங்களோடு நான் சொல்ல போவதே எண்கள் பற்றிய ஒரு விழிப்புணர்ச்சி தான். நாள் எண்ணென்ப ஏனைய எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. இது சான்றோர்கள் கருத்து, வள்ளுவன் கருத்துன்னு கூட சொல்லலாம். வள்ளுவன் கருத்து தான் அது. அப்ப எண் என்பது நாம் பிறந்த தேதிக்கான அதிர்ஷ்ட எண். எண் எழுத்து என்பது ஜோதிடம். இந்த ரெண்டையும் தான் கண்ணுன்னு சொல்லிட்டார். நமக்கு இரண்டு கண்களே இது ரெண்டு தான். அப்போ காரியங்களை செயல்படுத்துவதற்கு நமக்கான அதிர்ஷ்ட எண்களை நாம் எடுத்துக்கொள்வதில் எந்த தப்பும் இல்லை. அந்த காரியம் நிலைத்திருக்கும், நல்ல வெற்றியும் கிடைக்கும். நிச்சயமா ஒன்னே ஒன்று, நாம் நல்ல தேதியில் ஒரு காரியத்தை செஞ்சால் தோல்வி என்பது நிச்சயமா இருக்காது. வெற்றிங்கிறது வந்து ரெண்டாவது பட்சம், தோல்வி நிச்சயமாக இருக்காது. அப்போ அதுவே வெற்றி தானே. ஆகவே இந்த பதிவு 2ஆம் தேதி, 2ஆம் தேதி, 11ஆம் தேதி, 20ஆம் தேதி, 29ஆம் தேதி, இவை எல்லாமே இரண்டின் அடிப்படையில் பிறந்தவர்கள் தான். அதான் இரண்டு எண்கள். 2ஆம் தேதி பிறந்திருக்கேன் நான் அப்படி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ரெண்டு எண் தான். கிட்டத்தட்ட எல்லாரும் அறிவாளிகள் தான். அதனால் ரொம்ப பெரிய விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை. இன்றைக்கி ஜோதிடத்தை அதிபயங்கரமாக நம்புகிறாங்க, அதிர்ஷ்ட எண் அதிபயங்கரமாக நம்புகிறாங்க, நல்ல நேரத்தை அதிகமாக நம்புகிறாங்க. அந்த அடிப்படையில் இந்த அதிர்ஷ்ட எண் அப்படிங்கிறது இந்த 2ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு 1 2 7 அதிர்ஷ்ட எண்ணாகும். 1 2 7 அதிர்ஷ்ட எண்ணாகும். அப்போ நாட்கள் அப்படின்னு வரும்போது 1 10 19 28, 2 11 20 29 தேதிகள். 7 என்பது 7 16 25 இந்த தேதிகள். அப்போ தேதிகள் அடிப்படையிலையும் அது என்ன ஆகிடும், எண்கள் அடிப்படையிலையும் அதை நம்ம கடைப்பிடிக்கலாம். உதாரணத்துக்கு லாட்டரி டிக்கெட் வாங்குறோன்னு வச்சுக்கோங்களேன். 6 எண்கள் இருக்கும் மொத்தத்தில், சீரியல் இல்லாமல் 6 எண்கள் இருக்கும். 6 எண்களையும் கூட்டினால் மொத்தமாக கூட்டும்போது ஒரு எண் வரும். இப்போ இன்றைக்கு நம்மளுடைய ஆங்கில தேதியை கூட்டினால் 27/10/2025.
இது எல்லாம் கூட்டினீங்கன்னா ஒரு எண் வரும். எல்லாம் கூட்டினா கூட்டு எண் 1 தான் வரும். அப்போது 9 கூட்டு எண் 1, எல்லாம் கூட்டினா 1 வரும். அதுபோல் இதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். ஈஸியான விஷயங்கள் தான். அப்போது தேதி என்பது நாம் செய்யக்கூடிய காரியங்கள், எண் என்பது நாம் எடுத்து செயல்படக்கூடிய காரியங்களுக்கு ஏற்றவாறு அது எண்கள் அடிப்படையில் வரும். இப்போ கார் நம்பர்லாம் சீரியல் நம்பரை வந்து கேட்டு அதிர்ஷ்ட எண்ணாக வாங்குறாங்க. இன்றைக்கி பணம் கொடுத்து எண் வாங்குறாங்க. அப்போ அதில் ஒரு நம்பிக்கை உள்ளது தானே, அதில் ஒரு நம்பிக்கை உண்டு, அதில் ஒரு அதிர்ஷ்டம் உண்டுங்கிறத வந்து நம்புகிறாங்க. ஏன்னா அதிர்ஷ்ட எண்ணில் கார் இருந்தால் அந்த வண்டிக்கு வந்து விபத்து போக்குவரத்துங்கிறது ஆகாது. அதே மாதிரி அது நல்ல ஒரு நீடித்த மாதிரி பயனுள்ளதாகவும் இருக்கும். அப்போ நல்ல எண் பார்த்து கார் வாங்குறாங்க, வண்டி வாங்குறாங்க, 2 வீலர் 4 வீலர் லாரி எல்லாருமே. அப்போ எண்களை பயன்படுத்தக்கூடிய விதம் ஒன்று, நாட்களை பயன்படுத்தக்கூடிய விதம் ஒன்று. அதை தான் நான் முன்னாடி சொன்னேன். அந்த அடிப்படையில் இந்த எண்களை பார்த்துக்கிறதோட மட்டும் இல்லாமல் எழுத்துன்னு ஒன்று சொன்னோம் இல்லைங்களா, அந்த எழுத்து என்பதில் வந்து சந்திராஷ்டமும் பார்த்துக்கணும். இப்போ அதிர்ஷ்ட எண், இப்போ நாளைக்கு தேதி வந்து 28, ஒரு உதாரணத்துக்கு அந்த 28ங்கிறது ஒன்றாயிடும். அதே சமயத்தில் அது அன்னைக்கு சந்திராஷ்டமம்னு ஒன்று இருந்துடும். ஏன்னா நான் ஒரு ஜோதிடன் அல்லவா, அதனால் நான் சந்திராஷ்டமத்துக்கு தான் பயப்படுவேன். வேறு ராகுகாலம், குளிகன், யமகண்டம், கரிநாள், பிரதமை இதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். அதே சமயத்தில் அதெல்லாம் உண்மை இல்லைன்னு நான் சொல்லிவிடுவேன். அது வேறு வேறு காரணங்கள் இருக்குது, அதை பற்றி இதில் பேசக்கூடாது. ஆகவே நம்மளுடைய தேதியாகவே இருந்தாலும் சந்திராஷ்டமம் என்ற ஒரு விஷயத்தை நாம் தவிர்த்தரணும். அடுத்து ஒரு வாரம் கழித்து மற்ற தேதியை பார்த்துக்கணும். ஆகவே 2ஆம் தேதியில் பிறந்த என் அன்பு சகோதர சகோதரிகள் இனி வரும் காலத்தில் 1, 2, 7 அதிர்ஷ்ட எண்கள். அதே தேதியில் வந்து தேதி வரும். 1, 10, 19, 28, 2, 11, 20, 29, 7, 16, 25 இதெல்லாம் தேதிகள். இவைகளை வந்து அறிந்து இந்த பதிவை கொஞ்சம் பொறுமையாக கேட்டு வழக்கமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு டைரியில் எழுதி வச்சு முக்கியமான நிகழ்வுகள் அப்படிங்கிற விஷயத்தை மட்டுமே இதன் அடிப்படையில் செஞ்சிங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதில் சந்தேகத்துக்கு இடமில்லை. நிச்சயமாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நோக்கத்தில்தான் நான் படித்த முதல் புஸ்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட அறிவுரையை உங்களோடு நான் பகிர்ந்துக்கிறேன். நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும், நிச்சயமாக பாராட்டுவீங்கன்னு நம்புகிறேன். நீங்கள் கடைபிடித்து வெற்றி பெற வேண்டும். இதுதான் என்னுடைய நோக்கம். இதுதான் arthamulla jothidam என்ற தலைப்புக்கான அர்த்தம். வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு பதிவில் உங்களோடு சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.